வணக்கங்க. என்னோட பெரிய பையனுக்கு உடம்பு சரியில்லைங்க. ரெண்டு நாளாக பனியறதுக்கு மழைக்கு சேரல. டாக்டர் கொடுத்த மருந்து மாத்திரை கொடுத்தாங்க, நல்லா போச்சுங்க. இருந்தாலும் பாருங்கள், சோந்தாப்புலேயே இருக்கிறான். மனசு கேட்க மாட்டேங்குது. சரி, நான் அவனை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வர போகிறேங்க. அங்கே போயிட்டு வந்து நல்லா போயிடும். வாங்க போகலாம், நீங்களும் அதை பாருங்கள்.
நான் குழந்தையா இருக்கிறப்பங்க பல முறை இந்த இடத்துக்கு எங்கள் ஆயாவும் அப்பாவும் என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. உடனே சரியாக போயிருங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இடம் தான் இதுங்க. இந்த பாலத்தில் போகிறப்ப எங்கள் ஆயா கூட நடந்து போன ஞாபகம் வந்துருச்சுங்க. கோயில் வாசலில் நின்று சாமி கும்பிட்டுங்க. கோயிலிருந்து ரைட் சைடு ஒரு பத்து பில்டிங் தள்ளிங்க நாம போக வேண்டிய இடத்துக்கு போனோங்க. பசங்களை ஆஸ்பத்திரி கூட்டி போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மண்ணில் காலை வச்சு இந்த இடத்துக்கு வந்துட்டு போனோம்னா பசங்க பரிபூர்ணமாக குணமாயிருவாங்க. இதை நான் குழந்தையிலேருந்தே செஞ்சுட்டு இருக்கிறேங்க. நாலு தலைமுறையாக குழந்தைகளுக்கு பாடம் போட்டு தாயத்து கட்டுற இடங்க இது. பெரிய பையனுக்கு பாடம் போட்டு தாயத்து வாங்கிட்டோம். சின்ன பையனுக்கு வேணான்ட்டாருங்க, வெறும் பாடம் மட்டும் போட்டாரு. நானும் ஒரு பாடம் போட்டுட்டு வெளியே வந்தேன். பாடம் போடுறவங்க கைராசியோ சிவபெருமானோட அருளோ ஏதோ ஒரு சக்திங்க. இந்த மண்ணில் குழந்தைங்க கால் வச்சுட்டா நல்லா போயிருங்க.
ஈரோடு மாவட்டம் பவானி கூடுதுறையில் இருக்கிற சங்கமேஸ்வரர் கோயிலுங்க இது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற சிவன் கோயிலுங்க. ஆமாங்க, பல ஊர்லேருந்து பல நாட்டிலேருந்து இந்த கோயிலுக்கு வருவாங்க. இது என்ன சிறப்புனா, இங்கே காவேரி ஆறு இந்த பக்கமும் இந்த பக்கம் பவானி ஆறும் கண்ணுக்கு தெரியாத அமிர்த நதியும் கலக்கிற இடம் இதுங்க. அதாவது மூணு நதி இந்த இடத்துல கல கலக்குது. அதனால தான் இது வந்து கூடுதுறைன்னு பேருங்க. இங்கே சிவபெருமான் குடியிருக்கிறாரு. இந்த கோயில் வாசலில் தாங்க பாடம் போட்டு திருநீர் கொடுத்து தாயத்து கட்டுறாங்க. பாருங்கள், திருநீர் கொடுத்துருக்குறாங்க, தாயத்து கொடுத்துருக்குறாங்க. தாயத்தை கழுத்தில் ஒன்று கையில் ஒன்று கட்டிக்கலாம். திருநீரை வந்து நைட்டு படுக்கிறப்ப தலையணை கடையில் வச்சு படுத்தோம்னாக்கா குழந்தைங்க பயந்துக்காத, நல்லா போயிருங்க.
மருத்துவத்துறையும் தாண்டி ஒரு பெரிய சக்தி இருக்குதுங்க. இது டாக்டருங்களே நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த இடத்துக்கு வாங்க, கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு நல்லா போயிருங்க. நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாங்க.